Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. இன்னைக்கு வந்து பத்ரீஷியா பாப்பராயர் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இவங்களும் பிரான்ஸ்லேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. இங்கே தான் பிறந்த ஊர் வந்து புதுச்சேரி. புதுச்சேரி அப்படிங்கிறது வந்து பிரான்ஸோட இன்னொரு அங்கம் அப்படின்னு கூட சொல்லிடலாம். அப்பலும் மிக அழகாக ஒரு இலக்கிய உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய சிறப்பு. வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தோழி.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பிரான்ஸ் போகிறவங்க அங்கே இருக்கிற கலாச்சாரம், அங்கே இருக்கிற ஃப்ரெஞ்சு, ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இன்னமும் தமிழை விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து என்ன காரணம்?
அதுக்கு வந்து காரணம் வந்து என்னன்னா, என் பெற்றோர்கள் வந்து நாங்கள் 8 ஜெனரேஷனாக நாங்கள் பிரான்ஸில் தான் இருக்கிறோம். நான் ஒண்டி தான்,
நாங்கள் பட்டு ரோஜான்னு வச்சுருக்கிறோம்.
நன்றி. நான் ஒண்டி தான் பாண்டிச்சேரியில் பிறந்தேன். என் கூட பிறந்தவங்க எல்லாருமே பிரான்ஸில் தான் பிறந்தாங்க.
ஓ.
அப்போ எனக்கு நான் இந்த ஊரில் பிறந்ததோட்டு எனக்கு அந்த தமிழ் பற்று அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து நான் வயிற்றில் இருக்கும்போது எங்கள் அம்மா பிரான்ஸில் இருந்தாங்க.
ம்.
பிரான்ஸ் நாட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்தியா மேலே ரொம்ப, தமிழ் மீதும் ரொம்ப பற்று. நான் இந்தியாவுக்கு போயிடுறேன், எனக்கு பிரான்ஸே வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
ஓ.
வந்துட்ட பிறகு நான் இங்கே பிறந்ததால் எனக்கு பட்ரிஷா பற்றுன்னு வச்சிருக்கிறாங்க நான் நினைக்கிறேன். அதனால் அந்த பற்று இருக்கிறதோட நான் தமிழையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் அப்படியே எல்லாரையுமே நான் நேசிக்கிறேன். என் தாய் நாட்டை நான் ரொம்ப நேசிக்கிறேன். எனக்கு இந்த உலகத்தில் நான் எல்லா நாடையும் சுற்றி பார்த்துருக்கிறேன். எனக்கு பிடித்தமானது என் தாய் நாட்டில் காலங்காத்தால் உஷத் காலம்னு ஒன்று சொல்லுவாங்கம்மா, அழகாக இருக்கும். அந்த பொழுது விடியறது பாருங்கள், எந்த நாட்டிலையும் இருக்காது. நம் தாய் நாட்டில் ஒண்டி தான் இருக்கும். காலையில் வந்து அந்த சூரிய உதயமாகட்டும், பறவைகள் கத்தட்டும், மாடு கத்துறது, கோழி கத்துறது, ரொம்ப எல்லாம் அழகாக இருக்கும் அந்த பொழுது விடியறது. எனக்கு இன்று என்ன அதனால தான் நான் விரும்பி நாங்கள் ஆசையாக வருகிறோம். நான் வந்து ஜனவரி மாதம் வந்ததே கிடையாது. கல்யாணம் பண்ணதுலேருந்து 40 வருடங்களாக பிரான்ஸில் இருக்கிறேன். இதான் முதல் முறையாக எனக்கு விரைவில் நான் ரிட்டையர்மெண்ட்டை வாங்கி விடுவேன். அதனால் நான் முதல் முறையாக எனக்கு லீவ் கிடச்சிது, நான் இங்கே வந்திருக்கிறேன். நன்றி அம்மா.
பிரான்ஸில் நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்கம்மா? அந்த
பிரான்ஸில் வந்து நான் வந்து பிள்ளைகளோட கவர்மெண்ட் வேலை தாம்மா நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
ம்.
இப்போ பிள்ளைங்களையும் நான் ஃப்ரெஞ்சுலேயும் நான் இங்கேருந்து தமிழ் படிச்சுட்டு ஃப்ரெஞ்சு, இங்கிலீஷ், தமிழ் மூணும் இங்கே இந்திய நாட்டில் நான் பிறந்து வளர்ந்து இங்கே படித்தேன். மேற்கொண்டு அங்கே ஃப்ரான்ஸ் நாட்டில் போய் இங்கே ஃப்ரெஞ்சு படித்ததோட்டு அங்கே மேற்கொண்டு என்னால் கண்டினியூ பண்ண முடிஞ்சுது. அங்கே யூனிவர்சிட்டியில் ஃப்ரெஞ்சு படித்து அரசாங்க வேலையில் நான் வந்து இருக்கிறேன்.
ம்.
என் கணவரும் அரசாங்க வேலையில் ரயில்வேல இருக்கிறார். ஆனால் கண்டிப்பாக அந்த காலத்தில் அத்தனை பேரும் ஆர்மியில் இருந்தாக வேண்டும். அத்தனை ஆண்களும் ஆர்மியில் இருந்தாலும் 2005 தான் அது வேண்டியதில் கட்டாயப்படுத்தவில்லை.
ம்.
அது வந்து பெரிய வருத்தம் தான் எனக்கு. அது இருந்தால் ஒரு ஒழுக்கம், நல்லவைகள், எப்படி வாழ்க்கையோட தத்துவம் எல்லாமே நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். கண்டிப்பாக தெரிஞ்சு. ஆ.
எல்லாமே தனிமையில் எப்படி நம்ம ஒரு ஒரு விஷயம் ஏதாவது நடக்குதுன்னா எப்படி நம்ம சமாளிக்கலான்றதை எல்லாமே அந்த ஆர்மி வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. அதை நிறுத்தினது வந்து கொஞ்சம் மன வருத்தம் தான் எனக்கு. இருந்தாலும் பிரெஞ்சு நாட்டில் நாங்கள் நிறைய நல்லது கற்றுருக்குறோம். நான் வந்து பொது நல தொண்டு தான் நிறையா செய்கிறேன்.
ம்.
ஃப்ரெஞ்சிலையும் இருக்கிறேன், தமிழ்லையும் இருக்கிறேன், பொது நல தொண்டுலையும் இருக்கிறேன்.
அந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையிலேயே அது வந்து இந்தியாவுக்குமே கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் ஃப்ரான்ஸ்லேயே நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாம்
ஏன்னா அது வந்து படித்து முடித்தோடனே ஒரு ஆர்மியில் போய் ஒரு 5 வருஷம் வேலை செய்யணும் அப்படிங்கும்போது அந்த மாணவர்களுடைய நல்லொழுக்கம் அப்படிங்கிறது அங்கேயே வந்துடும்.
ஆமாம்
அவர்கள் அதற்கு மேலே வந்து எந்த தப்பு செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து அது ஒரு நல்ல விஷயமாக இருக்குது. அது வந்து நிச்சயமாக தொடரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
நீங்கள் வந்து சமூக சேவைகள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எந்த மாதிரியான சேவைகள் அங்கே நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க?
அங்கே சமூக தேவைகள் வந்து நிறைய கொட்டி கிடக்குது. நாங்கள் கவர்மெண்ட் நான் வேலை செய்தாலும் கடந்த 30 வருடங்களாக வயதானவர்கள் இல்லம், முதியோர் இல்லம் சொல்கிறாங்கல்ல, அங்கே வாரத்துக்கு ஒரு நாள் நான் கண்டிப்பாக போவேன்.
ம்.
1 மணி நேரமாக 2 மணி நேரமாக அவர்களோட இருப்பேன், புத்தகம் படிப்பேன், அவர்களோட பேசிகிட்டு இருப்பேன், சீட்டு கட்டலாம், விளையாடலாம், அவங்களுக்கு எது பிடிக்குதோ பாட்டு பாடலாம், அவங்களோட நான் இருந்துட்டு வரேன்.
ம்.
ஏன் அதை நான் தேர்ந்தெடுத்தேனாக்கா, எனக்கு பெற்றோரே இல்லை, எனக்கு யாருமே இல்லை. அப்போ எனக்கு யாருமே இல்லாத ஒரு குறையை தீர்க்கக்கூடாது சொல்லிட்டு அதனால் நான் அங்கே போய் நான் வந்து அவங்களோட இருக்கிறேன். அவங்க வந்து இப்போ அல்சைமரில் நிறைய பேர் ஆகிட்டாங்க. நான் இந்தியாவுக்கு வந்தோடனே அவங்கள என்னை தேடுறாங்களாம். அவங்களுக்கு இன்னமும் ஞாபகம் இருக்க மாட்டேது, என் பேர் ஒட்டி தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பட்ரிஷா வந்த உடனே கட்டி பிடிச்சிக்குவாங்க, எங்கே போயிட்டோமா எங்கே போயிட்டோமான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அன்புக்காகத்தான் நான் வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. அது ஒன்று செய்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிற கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற அத்தனை பேருக்குமே ஃபஸ்ட் எய்டு என்ற அந்த முதலுதவி வந்து கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும்.
ம். ம்.
அது வந்து எனக்கு தெரியும். அதனால் எனக்கு யார் டக்குன்னு மயக்கடிச்சு வந்துட்டாங்க இருந்தாலும் அவங்கள வந்து காப்பாற்ற வேண்டியது எனக்கு கடமை. அந்த இது இருக்குது. இப்போ வந்து ஃப்ரான்ஸில் ஒரு புது சட்டம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. இப்போ தான் நான் செப்டம்பர் மாதம் வந்து இன்னும் அதுக்கு யார் யார் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ, பொது நல தொண்டு செய்கிறவங்களுக்காக தனியாக பாஸ்போர்ட்டு கொடுக்க போகிறார்கள். அதில் வந்து என்னென்ன நம்ம வந்து பொது நல தொண்டு செஞ்சோம்னா எல்லாமே அதில் ஜாயிண்ட் ஆகிடும். அப்போ அரசாங்கம் வந்து நம்ம எங்கே பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போகும்போது, சாதாரண நம்ம பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போகும்போது, இதையும் எடுத்துகிட்டு போகும்போது, எங்கே போனாலும் அதை காட்டும்போது நம்மளுக்கு தனி மரியாதையும் தனியாக நம்மளுக்கு எல்லாமே சலுகையும் கிடைக்கும் என்று பெருமையுடன் நான் சொல்லிக்கொள்கிறேன். புதுசாக அதை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எல்லாமே இந்த அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. எல்லாமே தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம்மா.
மரணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு செய்கின்ற பணி வந்து நிச்சயமாக நம்மளுக்கு வந்து கடவுளுடைய ஒரு ஆசீர்வாதம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் சொன்னீங்க யாருமே இல்லை எனக்கு அப்படின்னு, அதெல்லாம் யோசிக்காதீங்க. கொண்டு வந்து நம்மளுக்கு அந்த பிரபஞ்சம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்
நம்ம எதிர்பார்க்குற அன்பை வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு கொடுப்பாங்க. அது பெற்றோர்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து ஒரு பிள்ளையா, ஒரு ஒரு குழந்தையா அந்த பெற்றோர்களுக்கு போய் ஒரு பாசத்தை காட்டுறீங்கும்போது உங்களுக்கு வந்து அதே அன்பை கொடுக்கறதுக்கு பல பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த கண்டிப்பாக.
உண்மைதான். எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானே ஓடி போய் செய்வேன். அதே மாதிரி குழந்தைங்களோட நான் வேலை செய்கிறத விட பிள்ளைங்களுக்கும் ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
ம்.
அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும், நிறைய நல்லது செய்கிறீங்க, உங்கள்கிட்ட நாங்கள் நிறைய கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
என்னோடய வாழ்க்கை வரலாறே ஒரு புலவர் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டார். ஏன் நான் சொன்னேன், இந்தாங்க நான் இன்னும் ஒன்றுமே சாதனை செய்யவில்லையேன்னு.
ம்.
அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு தெரியாது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்ட்டு, நீங்கள் பாட்டு அதை விளாட்டா நீங்கள் செஞ்சுட்டு போகிறீங்க, ஆனால் அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக உங்களோட செய்கைகள் தேவைப்படுது, அதனால் நான் கண்டிப்பாக நான் எழுதி கொண்டு தான் இருக்கிறேன், உங்களோட உத்தரவு நான் கேட்கவில்லை, நான் பாட்டு எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
கண்டிப்பா. ம்.
சரி நீங்கள் எழுதுங்க, நான் இறந்த பிறகு வெளியிடுங்கன்னு சொல்லிட்டேன்.
ம். ஏன் அப்படி?
என் பிள்ளை சொல்லிட்டான், அதை வந்து பிரெஞ்சில் மொழிபெயர்த்து பிரெஞ்சு நாட்டுக்கும் நான் அதை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னான்.
ம்.
இரண்டாவது வந்து என் பிள்ளையும் போர் வீரர் தான். அவர் போருக்கு போயிட்டு வந்தார். பலி என்ற ஊருக்கு போருக்கு போயிட்டு வந்தார், ஆப்கானிஸ்தான் போருக்கு போயிட்டு வந்தார். இப்போ வந்து நடந்த கடைசியாக நடந்த யுக்ரைன் போரிலையும் அவர், ஆனால் அவர் பெரிய கேப்டன், அவர் 1000 பேரை வழி நடத்துகிறார். அப்போ அவர் ஒரு போர் வீரன் தாயாக இருக்கவும், என் கணவரும் போரில் ஈடுபட்டிருக்கிறார், என் தந்தையும் போரில் ஈடுபட்டிருக்கிறார், எங்கள் குடும்பத்தில் அத்தனை பேரும் போரில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனால் ஒரு போருனா என்னன்னு எனக்கு தெரியும். நான் வந்து என் பிள்ளை எல்லாருக்கும் நான் வந்து ரொம்ப வருத்தப்படல. என் பிள்ளை கிளம்பி போகும்போது நான் ரொம்ப அழுதுட்டேன். அப்போ அவன் கேட்டான், ஏம்மா எல்லாரும் போகும்போதெல்லாம் நீ அழுவுல? நான் ஒண்டி அப்போ நான் சொன்னேன், என் பிள்ளை கிளம்பும்போது என் ரத்தம் என் கிளம்பி போகிற போன எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஆனால் இறைவன் புண்ணியத்தினால பிள்ளை நல்ல விதமாக திரும்பி வந்துட்டான். அதுதான் நான் ஒரு பிள்ளையை நாட்டுக்கும் ஒரு பிள்ளையை வீட்டுக்கும் வைத்திருக்கிறேன்.
இராணுவ வீரருடைய அம்மா அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து எவ்வளோ ஒரு கர்வத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அப்படியே மனசுக்குள்ளே பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து ஒரு தாயின் தவிப்பு. அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து நிறைய இலக்கிய பணியும் செஞ்சிட்ருக்கிறீங்க. நிகழ்ச்சியிலையும் கலந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் போக மாட்டேன், இந்த நிகழ்ச்சியில் நான் இல்லை அப்படிலாம் இல்லாமல் அங்கே வந்து பணி செய்து கொண்டிருந்தாலும் கிடைக்கின்ற நேரத்தில் ஓடுற பஸ்ஸில், காரில், ட்ரெயினில் எங்கே பார்த்தாலும் உட்காந்துட்டு கவிதை படிக்கிற ஒரு நல்ல உள்ளம்.
ஆமாம், கரெக்டு.
அப்படி கவிதையிலும் இலக்கியத்திலும் உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சுமா?
அதுதான் மிக சிறந்த கேள்வி. என் தாய் மாமாவும் ஒரு புலவர், பிரான்ஸ் நாட்டில் கம்பன் கழகத்தில் அவங்க இருக்கிறாங்க.
இந்தியாவிலும் கம்பன் கழகத்தில் வாழ்நாள் உறுப்பினர் நான். நான் சினிமா பார்த்ததோட கம்பன் கழகத்தோட அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது தான் வாழ்க்கையில் அதிகமாக இருந்திருக்குது என் வாழ்க்கையில் சின்ன பிள்ளையிலேருந்தே. அப்போ வந்து நான் கம்பன் கழகத்தில் எங்கள் பெரியம்மா இட்டுட்டு போவாங்க. அவங்க பேரில் ட்ரஸ்ட்டு ஓடிட்டுருக்கு. கர்மேலா லேபோ அவங்க பாண்டிச்சேரியில் சிறந்த 10 பெண்மணியிலும் ஒருத்தவங்க அவங்க. உங்களை மாதிரி இந்த தோழி கலாவிசு மாதிரி அவங்க நிறைய அவங்க கல்யாணமே பண்ணிக்காமல் என்னை வளர்த்தாங்க. அப்போ வந்து அவங்க நல்லது தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதனால் எனக்கு சினிமாலாம் அவ்வளோ தெரியாதுமா. கம்பன் கழகத்தில் என்ன நான் பேசுகிறாங்க எல்லாமே எனக்கு வந்து காதில் தான் விழும்.
வீடு பக்கத்துலேயே இருந்ததுனால ஓடி ஓடி போய்.
வீடு பக்கம், ஆமாம், வீட்டில் மேலே எட்டி பார்த்தாலே கம்பன் கழகத்தை பேசுறதெல்லாம் கேட்கும்.
ஆமாம்.
நான் எனக்கு வந்து புரியுதோ புரியல, குழந்தையா இருக்கும்போது சொல்கிறேன் புரியுதோ, தரையில் படுத்துக்கிட்டு படம் வரைஞ்சிக்கிட்டு இருப்பேன்.
ம்.
காதில் ஒண்டி எல்லாமே ராமனின் தோள் அழகும் சீதையின் நடை அழகுமே அப்படியே பதிஞ்சிடுச்சு எல்லாமே எனக்கு. அதனால எனக்கு கம்பனில் ஆர்வமாக இருந்து நான் ஃப்ரெஞ்சில் வேலையில் இருக்கும்போது அப்புறம் எங்கள் தாய் மாமா என்ன பண்ணார், போய் சும்மா இருக்கிறத நீ வீக்கெண்டு தோறும் போய் படின்னு சொல்லிட்டு கம்பன் கழகத்தில் போய் என்னை ஜாயிண்ட் பண்ணி விட்டாங்க. என் ஆசிரியர் கி. பாரதிதாசன் தான் என்னை வந்து அழகாக உருவாக்கிட்டார். அவர் பாடம் எடுக்கிறதே ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
நன்னூல் கற்றுக் கொடுத்தாங்க, யாப்பு இலக்கணம் கற்றுக் கொடுத்தாங்க, தொல்காப்பியர் கற்றுக் கொடுத்தாங்க, எப்படி கவிதை எழுதணும், வாழ்க்கை முறையும் அவங்க கற்றுக் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆசிரியர்னா ஒரு தெய்வம் போல் நாங்கள் நினைப்போம். அவரும் வந்து எங்களை வந்து ரொம்ப மரியாதையோட அன்புடன் அப்படின்னு நடத்துவார். அவர் கோவப்பட்டே நான் பார்த்ததில்லை. உண்மையாக நான் கம்பனை நான் பார்த்ததே இல்லை. அவரை தான் நாங்கள் கம்பனாக நினைக்கிறோம். நாங்கள் ஆசிரியருக்கு அவ்வளோ மரியாதை.
ம்.
அவர் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டிலேருந்து கட்டு சோறு கட்டி எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
எனக்கு 2.5 மணி நேரம் ஆகும் பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறதுக்கு போவேன். அங்கே போய் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அவர் கூட பாடம் படிப்பேன். எல்லாம் என் தோழிகள் எல்லாரும் வருவாங்க, படிப்போம். நீங்கள் 1000 கவிதை எழுதினா தான் பாவலர் பட்டம் கொடுப்பேன்னு சொன்னார்.
ம்.
அதனால் 1000 கவிதை எழுதுனேன். அப்போ பாவலர் பட்டம் எல்லாரும் புலவர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் இதில் தான் பாவலர் பட்டம் கொடுப்பாங்க சொன்னாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எங்கள் குடும்பத்திலேயே அடுத்த தலைமுறை, என் தாய் மாமாக்கு அடுத்த தலைமுறை நான் ஒண்டி தான் தமிழுக்குன்னு வந்திருக்கிறேன்னு அதை நினச்சி எனக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது.
ம். ம்.
அது அவ்வளோதான். நான் எனக்கு வந்து அதை கண்டினியூ பண்ணணும் தான் ஆசைப்படுறேன்.
ஒரு ஆசிரியர் அவருக்கு வந்து மாணவர்கள் கொடுக்கின்ற மரியாதையும் ஆசிரியர்கள் மாணவர்கள் மேலே வைக்கின்ற அன்பும் தான் அந்த வந்து இடைவெளியை குறைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மிக அற்புதமான ஒரு ஆசிரியர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாரு. பிரான்ஸ் நாட்டுக்கு போனாலும் தமிழை மறக்காமல் அதை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும், மரபுப்பா எழுத வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவருடைய தீவிரமான ஒரு சிந்தனை.
ஆமாம் ஆமாம்.
அவருக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ம்
இப்படிப்பட்ட மாணவர்களை உருவாக்கி வைத்திருக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தை விட சிறப்பான ஒரு விஷயம்.
ஆமாம்
அது நீங்களாம் எங்களுக்கு கிடைச்சிங்க.
ஆமாம்.
கரெக்டு தான்.
இல்லைன்னா தமிழ் அப்படின்ற அந்த ஒற்றை வார்த்தை இல்லைன்னா நீங்களும் இல்லை, நானும் இல்லை.
ஒன்றா தான். ரெண்டாவது வந்து நாங்கள் படிக்காமல் அந்த மேடைக்கு வர முடியாது இல்லையா?
கண்டிப்பா. ம்.
படித்ததோட்ட அந்த தைரியமாக அதில் தான் நாங்கள் வருகிறோம்.
ம்.
இன்னொன்று வந்து எங்களுக்கு ஆர்வம், தமிழ் மேலே ஆர்வம், தமிழ் மக்களை நாங்கள் நேசிக்கிறோம். நான் தமிழ் இல்லாமல் இருக்கலாம், ஃப்ரெஞ்சிலே நான் செய்யலாம், ஒன்றும் அது கிடையாது. வெள்ளைக்காரங்க வந்து எங்ககிட்ட வந்து பணமோ பொருளோ எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்பதெல்லாம் எங்களோட டைம் தான் அவங்க கேட்பாங்க.
ம்.
டைமும் சேவையை தான் கேட்பாங்க. உங்களுக்கெல்லாம் வந்து காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. ஆனால் எங்களுக்கு வெள்ளைக்காரங்களுக்கு காலம் உயிர் போன்றது, உயிர் உயிர் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அதனால் அவங்க வந்து ரொம்ப மதிப்பாங்க டைம். நம்ம அவங்க எங்கள் நாட்டு பெண்ணு நீங்கள், நாங்கள் இந்திய நாட்டு உங்களுக்கு அனுப்பவே மாட்டோம், எங்கள் நாட்டின் சொத்து நீங்கள் தான் அவங்க என்னை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அவ்வளோ சர்வீஸ் நான் செஞ்சுருக்கிறேன். அதனால் அவங்க வந்து எங்கே பார்த்தாலும் டிவிலையும் பேப்பர்லேயும் எப்போ பார்த்தாலும் போட்டுருக்குறாங்க. பிப்ளியோடெக்கு என்ன சொல்கிறது, லைப்ரரியிலையும் என்னோடய ஃபோட்டோ, நான் பேசுனது, என்னோடய வேலையில் என்ன நான் சாதனை செஞ்சுக்கிறேன் எல்லாமே போட்டு அவங்க காலம் பூரா வர்றா போல் நான் பேசுனது எல்லாமே வச்சுருக்குறாங்க.
ம்.
அது எப்படி அவங்களுக்கு வந்து திறமையை வந்து அவங்க வீணாக்க மாட்டாங்க.
ம்.
திறமைசாலிகளை வந்து அவங்களுக்கு தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்குவார்கள். அதே மாதிரி உழைப்புக்கு மரியாதை கொடுப்பாங்கம்மா. அதனால் எனக்கு ரொம்ப அந்த நாட்டில் வந்து நிறைய கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நன்றி சொல்லவும் கற்றுக்கிட்டேன். நன்றி ஒரு சின்னோண்டு செஞ்சாலும் அவர்கள் பனை அளவுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஆனால் வந்து லஞ்சம்ன்றது கிடையவே கிடையாது.
ம்.
அவங்கவுங்க கடமையை ஒழுங்காக செஞ்சிருவாங்க, ஒழுங்காட்டாமல் இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஏற்ற பரிசு கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிவிடும்.
ம்.
அதனால் வந்து உங்கள் நீ கடமையை முதல் செய், பலன் எதிர்பார்க்காதுன்ட்டு கீதா உபதேசம் சொல்கிறது தான் அவங்களும் சொல்லுவாங்க.
பலனு.
அதனால் வந்து அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கிட்டது என் பிள்ளைங்கிட்ட கூட சொல்லுவேன், கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.
ஆனா பலன் கண்டிப்பா குடுத்துருவாங்க.
யார் அன்புடன் வராங்க, யார் வந்து வேண்டாம் வெறுப்போ போலியா கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
ஆமா, கண்டிப்பா. ம். போலியா இருக்காங்க.
அது வந்து நம்மளோட டைம் நம்ம கொடுக்கறது, நம்ம உழைப்பை தான் பார்க்குறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு ஒழுங்கு, சுத்தம், நன்றி எல்லாமே நிறையா கற்றுக்கலாம் அவங்கக்கிட்ட.
ம்.
காலையில் வந்தோடனே யாரும் தெரியாதவங்களும் எல்லாரும் வணக்கம் சொல்லுவோம். தெருவில் போகிறவங்க எல்லாருக்குமே நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதுதான் அதே மாதிரி அவங்களும் நமக்கு சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு தனிமையாக அந்த ஊரில் வந்து என்னால் எல்லாமே செய்ய முடியும். இந்தியாவில் எனக்கு கடுவு கூட வாங்க தெரியாது. என் தாய் நாடு தான், எங்கள் பாஷை தான் எனக்கு.
கடவுள்
அதை மாதிரி எனக்கு அங்கே எல்லாமே பழகிடுச்சு நினைக்கிறேன்.
ம். ம். நீங்க வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டீங்க இல்லையா? சென்ற வருடம் ஒரு புத்தகம் வெளியிட்டீங்க.
ஆமாம்மா, ஆமாம்.
அது என்ன தலைப்பு?
என்னையாளும் கவிதைன்னு சொல்லிட்டு தலைப்பில் வெளியிட்டேன்.
ம்.
அதில் வந்து 20 தலைப்பு இருக்குது.
ம்.
தனித்தனியாக பிரிச்சு 65 பேஜின்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய புத்தகம், ரொம்ப பெரிய.
ஆமா.
எனக்கு ஏன் அதை நான் ஒரே புத்தகமாக போட்டேன், 3 புத்தகமும் அதை நான் போட்டிருக்கலாம். அதில் எனக்கு வாழ்த்துரை கொடுத்தவங்கெல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள். என் ஆசிரியரும் கொடுத்தாரு, என் தாய் மாமா கூட அவர் கொடுத்தாங்க. அவங்கள நான் பிரிக்க விரும்பவில்லை. உண்மையான காரணம் அதுதான்.
ம்.
அதனால் புத்தகம் பெரிதாக இருந்தாலும் பரவாயில்லை, அனைவரும் அதில் இருக்க வேண்டும் என்று தான் நான் வந்து அந்த புத்தகத்தை அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுத்த புத்தகம் ரெடி ஆகிறது. அதில் வந்து கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அது வந்து அது ஒரு சர்ப்ரைஸ் அந்த புத்தகம்.
ம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் ஃப்ரான்ஸில் இருந்தீங்க. புத்தகம் வெளியீடு அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் உள்ளவங்களுக்கே பெரிய சிரமமாக இருக்குது. நீங்கள் அங்கேருந்து எப்படி புத்தகத்தை தயார் செஞ்சீங்க?
அங்கேருந்து எங்கள் அண்ணன் வந்து துபாயில் இருக்கிறாரு. எங்கள் அண்ணன் தான் என்னோட சகோதரர் போல், முகமது முகைதீன்னு சொல்லிட்டு. நான் உண்மையாகவே நான் வந்து கொரோனாக்கு தான் நான் நன்றி சொல்லணும். கொரோனா சமயத்தில் வந்து என் கணவர் இங்கே வந்துட்டார்.
ஆமாம்.
நான் அங்கே தனிமையில் மாட்டிக்கிட்டேன். நான் பாவலர் இல்லையா, போர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய கவிதை எழுதிட்டேன். 1000 கவிதை எழுதி என்னை சுற்றின ஒரு தாள் தான் இருந்துச்சு. சாப்பாடு இருக்குதோ இல்லையா எனக்கு தெரியாது. அப்போ எனக்கு வந்து துணையாக இருந்தது தமிழ்ச்சங்கம் தான். ஒரு ஒரு தமிழ்ச்சங்கம் தான், ஜூம் மீட்டிங் தான், யாருமே கிடையாது எனக்கு. ஏன்னாக்கா பக்கத்து வீடு கூட நம்ம எட்டி பார்க்க முடியாது.
ம்.
அப்போ எல்லாரும் பயமுறுத்திட்டாங்க, வெளியே போனால் நோவாயிடுவீங்க, செத்துருவீங்க. சாப்பாடு கூட என்கிட்ட கிடையாது, தண்ணி ஒண்டி தான் நான் சாப்பிட்டேன். என் கார் கூட வெளியே எடுத்துகிட்டு போக முடியல. எனக்கு உள்ள ஒரு ஜுரம், எனக்கு பயமாக இருந்துச்சு. எங்கே போயிட்டு என் மாஸ்க்கு வேறு இல்லை, வெளியில் போனால் தான் நான் மாஸ்க் வாங்க முடியும்.
ம்.
ஆனால் என்கிட்ட மாஸ்க் இல்லையா, அதனால் பயந்துக்கிட்டு வீட்டிலே இருந்துட்டேன். அப்போ நான் என்ன பண்ணேன், டைமை வேஸ்ட்டு பண்ணாமல் கவிதை 1000 கவிதை எழுதி ஃபுல்லாக போட்டுட்டேன். அப்போ ஒரு நாள் ஒரு கவிதையை நான் வாசிக்கும் போது,
எங்களுடைய ஜூமில் தான் நீங்கள் முத முதல்ல கலந்துக்கிட்டீங்க.
ஆமாம், முதன் முதல் யோகா ஜூமில் தான் கவிதை வானிலை நான் கலந்துக்கிட்டேன்.
ஆமாம்.
அப்புறம் எனக்கு அப்போல்லாம் செய்யவே தெரியாது.
ம்.
அப்புறம் அண்ணா சொன்னாங்க, இவ்வளோ கவிதை வச்சுக்கிறீங்களே, ஏன் ஒரு புத்தகம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தார். அப்போ எல்லாமே இந்தியாவில் ரெடி ஆகிட்ட பிறகு ஜூலை மாதம் நான் இந்தியாவுக்கு வந்தேன். அங்கேருந்தே தான் எல்லாருக்கிட்டையுமே நான் கேட்டேன், கவிதைக்கு வாழ்த்துறை கொடுக்குறீங்களான்னு. யாருமே நோ சொல்லலை. இன்னும் நிறைய பேர் கூட 50 பேர் கூட ஓகே தான் சொன்னாங்க. அப்புறம் நான் அதில் செலெக்ஷன் பண்ணி புத்தகம் ஆகிடும்.
அது தனியாக ஒரு புத்தகம் ஆயிடும்.
அதை வந்து அதனால் நான் ஒரு 19 பேர் கொடுத்தாங்க. அதனால் அதை வந்து நான் புத்தகமாக நான் வெளியிட்டேன். அடுத்த புத்தகமும் ரெடி ஆகிறது, அது வந்து வரும். மேலும் வந்து நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு மலேசியா விருது கொடுத்தாங்க, தமிழ்ச்சங்கம் விருது கொடுத்தாங்க, செந்தமிழ் அரசின்னு சொல்லிட்டு முத்தமிழ் அரசின்னு கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ கம்போடியாவுக்கு போனேன். போன மாதம் கம்போடியாவுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே வந்து அரசாங்கமே எங்களை அழைத்திருந்தது. அரசாங்கமாக அழைத்துட்டு சாப்பாடு, ஹோட்டல், தங்குறது எல்லாமே அவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. அங்கே வந்து என்ன விசேஷம்னாக்கா, பட்டு பூச்சிக்குதுல்ல, நம்ம கண்ணுதுலேயே பட்டு பூச்சி எடுத்து நூல் செய்கிறாங்க. நூலிலே அவங்க வந்து அழகான துணி நெய்கிறாங்க. அதுதான் பொன்னாடையாக போர்த்தினாங்க. உண்மையாகவே அவங்களை நான் பாராட்டணும்.
ம்.
ரொம்ப சிறப்பாக பொன்னாடை போர்த்தி ஒரு விருது கொடுத்தாங்க. ஒரு ஒரு இந்தியனும் அந்த நாட்டுக்கு போய் அந்த இடத்த பார்க்க வேண்டியது.
பார்க்கணும்.
ஏன்னாக்கா நம்மளோட ராஜா கட்டின அழகான அந்த கோயில் இருக்கா, சிவன் கோயில், 1008 சிவன் இருக்கிறாரு அங்கே.
ம். கோவில். ம்.
அது உண்மையாகவே எல்லாருமே பார்க்க வேண்டியது, தரிசனம் செய்ய வேண்டியது. உண்மையாகவே உடம்பெல்லாம் சிரிச்சிருச்சு. 37 படிகள், வாழ்க்கையில் 37 நிலைகள் என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த 37 நிலைகள்னு சொன்னாங்க.
ம்.
37 நிலைகள் 7 தடவை நாங்கள் ஏறணும். அது வந்து ரொம்ப கஷ்டம், ஏற முடியல.
சாவித்திரி என்ற தோழி வந்து அவங்க வந்து ஐயப்பா கோயிலுக்கு ஏறினதொட்டு எங்களெல்லாம் கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க சாமி பாட்டு பாட்டிக்கிட்டே எங்களை ஏற்றிட்டு போயிட்டாங்க.
ம்.
அவங்க இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக ஏறி இருக்க முடியாது. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னாக்கா கரணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவாங்கள்ல, அங்கேருந்து நீங்கள் ஊந்துட்டிங்கன்னா ஒரு எலும்பு கூட கிடைக்காது. அவ்வளோ பயங்கரமான இதில் வந்து நாங்கள் பயந்துக்கிட்டு எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டு நாங்கள் மேலே ஏறினோம்.
ஓ! ஓய். ஓ!
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் தோழிகளெல்லாம் போயிட்டு எனக்கு நல்ல நட்பும் கிடச்சிது.
ம்.
நல்ல நினைவுகள், ரொம்ப அழகான சூழ்நிலையும் அமைஞ்சுது. அப்புறம் அந்த சங்கமும் எங்களை அன்புடன் கவனித்து சாப்பாடு
அந்த நிகழ்ச்சிய வடிவமைச்சதும் பாண்டிச்சேரியில உள்ள தாமரை.
தாமரை தான், அந்த தாமரையும் அவங்க வீட்டுக்கார ஸ்ரீனிவாசனும் எங்களுக்கு அழகாக கவனிச்சாங்க.
ம்.
ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க, நல்லா செஞ்சாங்க. நீங்களும் வந்து அங்கே தமிழ் சங்கத்துக்கு தொடர்பு கொண்டு அங்கே போயிட்டு வாங்கன்ட்டு நான் அவங்கள எல்லாருமே கேட்டுக்கிறேன். ஏன்னாக்கா வந்து ஒரு ஒரு இந்தியனும் பார்த்து பெருமைப்படக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரிய தமிழ் கோயில் அங்கே இருக்குது. அது வந்து அவர் எப்படி தான் அந்த ராஜா கட்டினாருன்னு தெரியலையே.
ம்.
நான் பார்த்து பார்த்து வியந்து ஊரே வளர்ச்சி.
ஊரையே வளைச்சு கட்டி எங்க எங்க போனாலும் கோவில் தான்.
அது காட்டு உள்ளே தான் இருக்குது, காட்டு உள்ளே தான் இருக்குது.
ம்.
எங்கே பார்த்தாலும் கோயில் தான். இன்னும் நாங்கள் பார்த்தோம் நிறைய நல்ல நல்ல தமிழனோட ஒரு ஒரு கலையும் கண்டு வியப்புடன் வந்தோம், பார்த்து வந்தோம். அதுதான்.
ரொம்பவே மகிழ்ச்சிம்மா. உங்களுடைய அனுபவங்கள் பேசினா இன்றைய முழுவதும் பேசிகிட்டே இருக்கலாம். ஒரு 4, 5 எபிசோடு போடலாம். ஆனாலும் எங்களுக்கான நேரம் மிக குறைவு. ரொம்ப அழகாக உங்களுடைய அந்த இலக்கிய பணியையும் சமூக பணியையும் நீங்கள் வந்து மிக அழகாக செஞ்சிட்ருக்கிறீங்க, இயல்பாக செஞ்சிட்ருக்கீங்க, ஆர்வத்தோடு செஞ்சிட்ருக்கீங்க. அதுதான் பெரிய விஷயம். உங்களுடைய செயல்கள் எல்லாமே மேலும் மேலும் வெற்றியடைந்து அடுத்த நூலையும் நீங்கள் இந்தியாவில் வந்து வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை உங்களிடம் வைத்து விடைபெறுகிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் நன்றி கூறுகிறேன். என் தோழி கலாவிசா அம்மாவும் அவர்கள் தமிழுக்காக செய்யும் தொண்டு மிக சிறப்பான தொண்டு. அவர்கள் இன்று போல் என்றும் சிறப்புடன் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறது பாவலர் பத்ரிஷா, இந்தியாவிலிருந்து, பிரான்சிலிருந்து. நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன்.